Praise the Lord. திருப்பாடல்கள் 96 இறை வார்த்தை 3. பிற இனத்தாருக்கு அவரது மாட்சியை எடுத்துரைங்கள், அனைத்து மக்களினங்களுக்கும் அவர்தம் வியத்தகு செயல்களை அறிவியுங்கள். இரக்கமே உருவான எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோப்பா. அப்பா, இந்த நாளில் கூட பாதம் அமர்ந்து செபிக்க எங்களை அழைத்ததற்காக உமக்கு நன்றியப்பா, நன்றியப்பா, நன்றியப்பா. கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதிப்பவரே உமக்கு நன்றியப்பா. தாவீதின் ஊரில் பிறந்தவரே உமக்கு நன்றியப்பா. சித்தமுண்டு சுத்தமாக என்றவரே உமக்கு நன்றியப்பா. செவிடர் கேட்கவும் ஊமையர் பேச பண்ணுகிறவரே உமக்கு நன்றியப்பா. 12 பேரை தெரிந்து கொண்டவரே உமக்கு நன்றியப்பா. மறுரூபமாய் தரிசனமானவரே உமக்கு நன்றியப்பா. முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனை ரட்சிப்பவரே உமக்கு நன்றியப்பா. மனுஷருக்கு ஒளியாயிருப்பவரே உமக்கு நன்றியப்பா. தேவ ஆட்டுக்குட்டியே உமக்கு நன்றியப்பா. யோசேப்பின் குமாரனே உமக்கு நன்றியப்பா. உலகத்தில் அன்பு கூர்ந்தவரே உமக்கு நன்றியப்பா. பரலோகத்திலிருந்து வருகிறவரே உமக்கு நன்றி, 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 நன்றியப்பா. என்ன நடந்தாலும் நன்றி, எது நடந்தாலும் நன்றி, இடைவிடாமல் நன்றி சொல்கிற நம் அன்பு தேவன் நம் மத்தியில் இந்த இரவு பொழுது பிரசன்னமாயிருக்கிறார். அவரிடத்துல நம்முடைய தேவைகள், விண்ணப்பங்கள், கவலைகள், கஷ்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள், தோல்விகள், பழிச்சொற்கள், அப்பா எல்லா விதமான செயல்களையும் அவருடைய பாதத்தில் நாம் அர்ப்பணிக்கும் போது நிச்சயமாக நமக்கு விடுதலை தருகிற தேவனா இருக்கிறார். நோயிலிருந்து விடுதலை தருவார், பாவத்திலிருந்து விடுதலை தருவார், சாபத்திலிருந்து விடுதலை தருவார், பிரச்சனையிலிருந்து விடுதலை தருகிறார். அப்ப கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை தருகிறார். அப்பா, நம்ம பாடுகளிலிருந்து, எல்லா விதமான பாடுகளிலிருந்தும் ஆண்டவர் நமக்கு விடுதலை தர வல்லவராக இருக்கிறார். ஆண்டவரிடத்துல நாம் கேட்கும் போது மட்டும்தான் அவர் நமக்கு கொடுக்கிறார். இறை வார்த்தையை சொல்லி முடித்த ஆண்டவர் கேட்க செவிலோர் கேட்கட்டும் என்ற ஒரு இறை வார்த்தையை கொடுத்திருக்கிறார். அப்ப யார் யார் அவரிடத்துல கேட்கிறார்களோ அவர்கள் அதை அறிவு தெளிவோடு ஞானத்தோடு கேட்கும்போது மட்டும்தான் அவர்களோட உள்ளத்துல போகுது இந்த இறை வார்த்தை. இன்று கொடுத்த வார்த்தை கூட பிற இனத்தார்க்கு அவரது மாட்சியை எடுத்துரைங்கள், அனைத்து மக்களினங்களுக்கும் அவர்தம் வியத்தகு செயல்களை அறிவிங்கள். அப்ப பாருங்க, பிற இனத்தார் நாம் முதலில் ஆண்டவரை அறிந்து கொள்ளணும், நாம் கடவுளை தேடணும், நாம் கிறிஸ்துவை முழுமையை நம்பும்போது மட்டும்தான் பிற இனத்தாருக்கு நாம் ஆண்டவரை அறிவிக்க முடியும். என் கடவுள் உயிருள்ள கடவுள், விண்ணகத்திலே வந்திருக்காரு, இந்த உலகத்தை படைச்சவர் அவரு தான், அவருக்கு தான் மாட்சி புகழ் எல்லாமே. ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், இந்த உலகெங்கும் வாழ்வோரே ஆண்டவரை போற்றி பாடுங்கள், ஆண்டவரை போற்றி பாடுங்கள். இப்போ பாருங்க, ஆண்டவருக்கு மட்டும்தான் புகழ். அவர் தான் இந்த உலகத்தை படைச்சாரு. நாம் அறிஞ்சதுக்கு அப்புறம் பிற இன மக்களுக்கு நாம தான் அதை எடுத்து சொல்லி அவர்களை ஆண்டவரோடு இணைக்கிற பிள்ளைகளாக இந்த நாள், இந்த இரவு பொழுது ஆண்டவரிடத்துல நம்ம ஜெபிக்கிறோம். நம்மளுடைய தேவைகளுக்காக விண்ணப்பங்களுக்காக ஜெபித்துக்கிட்டு இருக்கிற நாம் பிற இன மக்களுக்காகவும் ஜெபிக்கணும்.
அவர்களை இந்த உலகத்துல கடவுள் படைத்திருக்கிறார். அவர்களும் நம்மோடு வாழ்கிறார்கள். அவர்களும் ஆண்டவராகிய கிறிஸ்துவை தெரிந்து கொள்ளணும். உலகத்தை படைத்த தந்தையை பிதாவை அறிந்து கொள்கிற பிள்ளைகளாக அவர்களை மாற்ற வேண்டியது நம்மளுடைய கடமை என்று இந்த இறை வார்த்தையில கொடுத்திருக்கிறார். அப்ப அந்த கடமையை நாம் செய்வதற்கு நாம் ஒவ்வொரு நாளும் விழிப்பாய் இருந்த ஆண்டவரிடத்துல ஜெபிக்கிறோம், ஜெபிக்கிறோம். அப்பா, அந்த இரவு பொழுது நோக்கி ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் மனமாற்றம் அடைந்த பிள்ளைகளாக அவருடைய தேவையெல்லாம் நீங்க சந்திக்க போவதற்காக நன்றியப்பா. அந்த விடுகின்ற காலை பொழுது நல்ல ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்க ஆண்டவரே. உம்மை அறிந்து கொள்ள ஒவ்வொரு ஆத்மாவும் உம்மை தேடுகிற பிள்ளைகளாக நீ மாற்றப்படுவதற்காக நன்றி செலுத்துகிறப்பா. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவை மன்றாடுகிறோம். ஆமேன்.